ஐபிபிஎஸ் கிளர்க் மெயின்ஸில் வந்து மானிட்டர் அப்படின்றது ரொம்ப சின்னது. சிலருக்கு மானிட்டர் வந்து பெருசாக இருக்கும், அது அட்வான்டேஜ். இப்போ ஒரு மானிட்டர் ஒரு ஆஸ்பிரண்ட்டுக்கு சின்னதாக இருக்குது அப்படின்னா அது அவன் வந்து சேலஞ்சிங்காக அதில் வந்து எல்லாத்தையுமே ஸ்க்ரோல் பண்ணி பண்ண
இல்ல, அது ஆர்சி படிக்கிறது பெரிய விஷயம்.
ஒரு சிலருக்குலாம் வந்து பாத்தீங்கன்னா அந்த ஒரு கார்னர்ல போட்டுருவாங்க, கார்னர்ல உட்காந்துருப்பாங்க, அந்த இடத்துல லைட் கரெக்டா இருக்காது. ஸோ அந்த மாதிரி இஷ்யூஸ் இதெல்லாம் வந்து ஈஸியா சார்ட் அவுட் பண்ணலாம்.
ம்.
இந்த டிஸ்கிரிப்டிவ்லாம் டைப் பண்ணுவாங்க பாத்தீங்களா, அந்த டைம்ல
ஆ.
கீபோர்டு கீபோர்டு மவுஸ்.
கீபோர்டு இஷ்யூவா இருக்கும், அந்த சிஸ்டம் ஷட் டவுன் ஆயிடும் அந்த டைம்ல.
இல்ல, இப்ப ஆக்சுவலா ஆ கொஷின்ஸ் நம்ம படிச்சுட்டு ஆன்சர் நான் கிளிக் பண்ணிட்டு சேவ் நெக்ஸ்ட் கொடுத்த உடனே எனக்கு டூ செகண்ட்ஸ் ஆச்சு.
இந்த சென்டர் போட்டாவே இந்த சென்டர் போட்டாங்க அப்படின்னு பயப்படுறவங்க நிறைய பேர்
ஆமாம் சார்.
இருக்காங்க.
இப்
ஒவ்வொரு எக்ஸாம் தாண்டி அந்த எக்ஸாம் அன்னைக்கு மட்டும்தான் அந்த இஷ்யூ வந்து பேசப்படும். அந்த எக்ஸாமுக்கு இன்சார்ஜாக வந்திருக்கக்கூடிய அந்த பர்சன் கிட்ட மட்டும்தான் அந்த இஷ்யூ போகும். பட் அதை தாண்டி மேலே.
பட் ஆனா இது வந்து பர்ஃபெக்ட் டைமா நினைக்கிறேன். நான் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் அப்படிங்கிறது நம்ம ஒரு பீஸ்ஃபுல்லான என்விரான்மெண்ட்ல போயிட்டு பரீட்சை எழுதிட்டு வரணும். ஸோ நம்ம எடுக்கிற ஒரு மூவ் மூலியமா ஐபிபிஎஸ் வந்துட்டு ஒரு புரோட்டோகால் ஒரு ஃப்ரேம் பண்ணி கொடுத்தாங்க அப்படின்னா.
கண்டிப்பா ஆமா.
Hello aspirants, welcome to Guidelist GOAT Bank Exam Tamil. இந்த வீடியோ வந்து ரொம்பவே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான வீடியோ. ஒவ்வொரு ஆஸ்பிரண்ட்டோட லைஃப்லையுமே இது ரொம்ப இம்பார்ட்டண்டான வீடியோ. நாம் ஒரு எக்ஸாம் அட்டன் பண்ணுற அந்த ஒன் ஹவருக்காக மினிமம் ஒரு ஒன் இயராவது நாம் நம்மளோட எஃபர்ட்டை போட்டிருப்போம். ஸோ அந்த எஃபர்ட் வந்து எதில் எதில் இருக்கும் அப்படின்னா, நம்ம ஒரு எக்ஸாமுக்கு படிக்க ஸ்டார்ட் பண்ணுறதாலும் சரி, நம்ம கலெக்ட் பண்ணக்கூடிய மெட்டீரியல்ஸாக இருக்கட்டும், எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணுறதா இருக்கட்டும் சரி, அந்த எக்ஸாமுக்கு போய் நம்ம அட்டன் பண்ணுற வரைக்குமே நம்மளோட எஃபர்ட் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ நிறைய விஷயம் நம்ம சாக்ரிஃபைஸ் பண்ணியிருப்போம் அந்த எக்ஸாம், அந்த ஒரு ஒன் ஹவர் எக்ஸாம் நம்ம அட்டன் பண்ணுறதுக்கு. பட் அந்த ஒன் ஹவரில் ஏதோ ஒரு சின்ன விஷயம் அந்த எக்ஸாமோட எஃபிஷியன்சியை குறைச்சிருது அப்படின்னா அது வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட லைஃப்க்கே ஒரு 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 கொஷின் மார்க்காக இருக்கும். நம்ம போட்ட எஃபர்ட்டுக்கெல்லாம் ஒரு கொஷின் மார்க்காக இருக்கும். அதை எப்படி நம்ம வாய்ஸ் அவுட் பண்ணுறது? ஸோ நிறைய இடத்துல நம்ம அதை வாய்ஸ் அவுட் பண்ணியிருப்போம், இண்டிவிஜுவலாக வாய்ஸ் அவுட் பண்ணியிருப்போம் த்ரூ மெயில். ஸோ நம்ம எதை பற்றி பேசுகிறோம் அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ஐபிபிஎஸ் கண்டக்ட் பண்ணுற அந்த எக்ஸாமினேஷன்ஸ் பற்றி, சரிங்களா? ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நம்மளோட கொரீஸை ஐபிபிஎஸ்க்கு நம்ம கொடுத்துருப்போம் த்ரூ மெயில். வேறு வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட மென்டார்ஸாக இருக்கட்டும், எஜுகேட்டர்ஸாக இருக்கட்டும் சொல்லியிருப்போம். நம்ம ஃப்ரெண்ட்ஸ் மத்தியில் அதை டிஸ்கஸ் பண்ணியிருப்போம். பட் ஒவ்வொரு எக்ஸாம் தாண்டி அந்த எக்ஸாம் அன்னைக்கு மட்டும்தான் அந்த இஷ்யூ வந்து பேசப்படும். அந்த எக்ஸாமுக்கு இன்சார்ஜாக வந்திருக்கக்கூடிய அந்த பர்சன் கிட்ட மட்டும்தான் அந்த இஷ்யூ போகும். பட் அதை தாண்டி மேலே அந்த இஷ்யூ போகுதா அப்படின்றது டவுட்டு தான். ஸோ இந்த வீடியோவில் நாம் அதை பற்றி தான் பேச போகிறோம். ஸோ
கண்டிப்பாக இமானுவேல், இது வந்து ரொம்ப நம்ம அக்ரி பண்ண வேண்டிய விஷயம். நம்ம ஃபேஸ் பண்ணுற இஷ்யூவை நம்ம வந்து அந்த பேங்க்லேருந்து ரெப்ரசன்ட் பண்ணி நம்ம வராங்க இல்லைங்களா, ஐபிபிஎஸ்ல, அவங்கக்கிட்ட நம்ம சொல்கிறோம், ஓகேங்களா? ஸோ இப்போது ஒரு ஆர் எக்ஸாம்பிள் சொல்கிறேன், ஆர்ஆர்பி கிளர்க் எக்ஸாம். அப்போ நம்ம ஒரு இஷ்யூ ஃபேஸ் பண்ணுறோம். நம்ம அந்த பர்சன்ட்டை வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சொல்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த பர்சன் அடுத்த நாள் வரமாட்டாங்க.
ஆமாம்,
ஸோ அங்கே நம்ம ஃபேஸ் பண்ண ப்ராப்ளம்க்கு ஒரு சொல்யூஷன் அப்படிங்கிறது பர்மனெண்ட்டாக இருக்கா அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம ஐபிபிஎஸ் சைட்டில் கிரிவலன்ஸாக கொடுப்போம். சிம்பிள் ஒன் மெசேஜ் வரும், நோட்டட், அவ்வளோதான்.
நோட்டட்.
ஸோ இதனாலையும் நமக்கு ஒரு பர்மனன்ட் சொல்யூஷன் வரல. ஸோ கைஸ், இது எல்லாத்துக்குமே ஒரு பக்காவான ஒரு ஃபுல் ஸ்டாப் வைக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு இனிஷியேட்டிவாக நம்ம கைட்லைன்லேருந்து பண்ணியிருக்கோம்,
அதாவது டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் மாதிரி டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் இருக்கக்கூடாது.
ப்ரீவியஸ் இயர்ஸ் மாதிரி அப்கமிங் இயர்ஸ் இருக்கக்கூடாது, அதுக்காக பண்ணுறோம். இது மெயினாக நம்ம ஐபிபிஎஸ்க்கு எகைன்ஸ்டாக எதுவும் பண்ண போகிறதில்ல, பெரிய ரிக்வஸ்ட்டாக வைக்க போகிறோம் ஐபிபிஎஸ்க்கு. எங்களுக்கு வந்து இந்த மாதிரிலாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு பெரிய ரிக்வஸ்ட்டாக தான் நம்ம இதை பண்ண போகிறோம்.
பண்ண போகிறோம். இன்னுமே சொல்ல போனோம் அப்படின்னம்னா நம்ம ரீசெண்ட் எக்ஸாம்ஸ், இந்த twenty twenty four exam season நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னம்னா ரொம்ப மேஜரானது என்னன்னு பார்த்தீங்கன்னா மெயின்ஸ் எக்ஸாம்ஸ் ரெண்டு பேட்சஸ் இருந்தனால நியூ சென்டர்ஸ் நம்ம அதிகமாக ஃபேஸ் பண்ணோம், ஓகேங்களா?
ஆமாம்
நியூ சென்டர்ஸ் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு அது இப்போதான் ஃபர்ஸ்ட் டைமாக நான் வந்துட்டு இப்போ தான் கண்டக்ட் பண்ணுறோம். ஸோ அப்படிங்கும்போது அந்த இடத்துல மேஜர் ப்ராப்ளம் அப்படிங்கிறத நம்ம நிறையா ஃபேஸ் பண்ணோம் இந்த இடத்துல. ஈவன் நீங்கள், நான், எல்லாருமே, ப்ரோ நீங்களுமே போகும்போது நம்ம நிறையா ப்ராப்ளம்ஸ் ஃபேஸ் பண்ணோம்.
ஆமாம் சார்.
ஃபேஸ் பண்ணோம்,
பட் ஈவன் நம்ம இவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ்டாக இருந்தும் நம்ம வந்து போகும்போது நமக்கே அது மென்டல் மென்டல் அஃபெக்ட் பண்ணுது.
மென்டலாக அஃபெக்ட் பண்ணுது.
அப்படிங்கும்போது ஸ்டூடெண்ட்ஸ் ஆஸ்பிரன்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு ப்ரிப்பேர் பண்ணி வந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு சின்ன ஒரு விஷயம் அப்படிங்கிறத நம்ம ஒரு பர்மனன்ட் ஃபுல் ஸ்டாப்பாக கொடுக்குற சொல்யூஷன்ஸாக நம்ம இன்னைக்கு எடுத்துகிட்டு போவோம். நம்ம ஃபேஸ் பண்ண சில எக்ஸாம்பிள்ஸை வந்து நம்ம இங்கே கொடுக்கலாம்.
ஏ கண்டிப்பாக.
அதுக்கு முன்னாடி சார், இப்போ நியூ சென்டர்ஸாக இருக்கட்டும், பழைய சென்டர்ஸுமே ஸோ ஆஸ்பிரன்ஸ் பேச இது மாதிரி பேசுவாங்க, ஐயோ அந்த காலேஜா, ஸோ இந்த மாதிரி
ஆ கரெக்ட். ஆ
ம்
கூட இருக்கும்.
அந்த அந்த காலேஜுக்கு போகிறோம்னாவே அங்கே எனக்கு சென்டர் போட்டாங்க, அதுவே ஒரு பெரிய விஷயமா இருக்கும்.
ஆ
அதுவே நம்மளை மென்டலி ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணும்.
ஆமாம், இதுவுமே சொல்லணுமாங்க ப்ரோ, வீட்டு பக்கத்தில் சென்டர் வச்சுட்டு அந்த சென்டருக்காக சில ஆஸ்பிரன்ஸ் வந்து ட்ராவல் பண்ணி நான் எக்ஸாம் எழுதினாலும் பரவாயில்ல அப்படின்னு போய் எழுதுகிற ஆஸ்பிரன்ஸ் நிறைய பேர் இருக்காங்க.
ஸோ இந்த மாதிரி விஷயங்களை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். ம் ஆமாம்.
நல்ல சென்டர், கோவிலம்பாக்கம் மாதிரி ஒரு
ஆ நல்ல சென்டருக்காக ம்
ஆ சென்னை கோவிலம்பாக்கம்,
நல்ல சென்டர்,
நம்ம சொல்லலாம்.
திருநெல்வேலி பிஎஸ்என்,
ம்
ம் சேலம் கேஓடி.
இந்த மாதிரிலாம் நிறைய போடுவாங்க. ஆ சேலம் கேஓடி ஆமாம் இருக்காங்க.
ஆ அந்த மாதிரி வந்துட்டு போய் எழுதுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஸோ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னம்னா இந்த பிரச்சனை எல்லாத்தையுமே நம்ம ஐபிபிஎஸ்க்கு ஒரு ஒரு வேற மாதிரியான ஒரு ஃபார்மேட்டில் இப்போ கொண்டு போய் சேர்க்கணும். அது கன்சர்ன் பர்சன், அதாவது நம்ம டெலிகாலர்ஸ் அவங்கள நம்ம ரீச் பண்ண முடியும் அப்படிங்கிற அந்த மாதிரி டைமில் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இப்போ பண்ணுற ஸ்டெப்ஸ், இப்போ எடுக்கிற ஸ்டெப்ஸ் வந்து அந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ இதெல்லாம் நம்ம அடுத்த ஸ்டெப் மூவ் பண்ணோம் அப்படிங்கிறதுக்காக ஒரு மேசிவ் ஸ்டெப்பாக வந்து நம்ம இப்போ எடுக்க போகிறோம்.
Yes sir. So
ஓகேங்களா?
கண்டிப்பா இந்த டைம்ல தான் இதை பண்ணி ஆகணும்.
நம்ம அதான்
ஏன்னா இப்போதான் நமக்கு எக்ஸாம்ஸ் கொஞ்சம் இல்லை. ஏன்னா இதுக்கு முன்னாடி நம்ம எக்ஸாம்ஸ்ல பிஸியா இருந்ததுனால அப்போ பண்ணலை.
ஆ
இப்போ கொஞ்சம் எக்ஸாம்ஸ் இல்லை நமக்கு, எக்ஸாம்ஸ் கொஞ்சம் டேஸ் இருக்கு.
ம்
ஸோ இந்த டைம்ல இதை பண்ணிட்டோம்னா அப்கமிங் எக்ஸாம்ஸ் எஸ்பிஐலேருந்தே நம்ம இதை வந்து சார்ட் அவுட் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
ஆமாம், ஏன்னா எஸ்பிஐ வந்து ரொம்ப ஒரு இம்பார்ட்டண்டான எக்ஸாம். ஸோ அதில் எதுவும் நடந்துடக்கூடாது.
கண்டிப்பா
ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சில ஃபியூ ப்ராப்ளம்ஸ்.
நம்ம ஃபேஸ் பண்ண ப்ராப்ளம் சொன்னோம்னா, இப்போது ஆர்ஆர்பி கிளர்க் மெயின்ஸ் நான் பேர் ஆனேன். ஓகேங்களா? அந்த கிளர்க் மெயின்ஸில் வந்து நான் ஃபேஸ் பண்ண ஒரு பெரிய இஷ்யூ என்னன்னு வச்சுக்கோங்களேன், ஆர்ஆர்பி பிஓ பொறுத்த வரைக்கும் கரண்ட் அஃபேர்ஸ் செக்ஷன் அப்புறமேட்டுக்கு கம்ப்யூட்டர் அவேர்னஸ் செக்ஷனுக்கு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்.
ம்
இந்த டைம் புதுசாக செக்ஷனல் மார்க் இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டாங்க.
ஓகேங்களா? செக்ஷனலும் கொண்டு வந்திருந்தாங்க. ஃபிஃப்டீன் மினிட்ஸு ஃபார்ட்டி கொஷின்ஸு. ஓகேங்களா? ஸோ அப்ராக்சிமேட்டாக நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு ஒரு நிம் ஒன் மினிட்ல, அது ஒரு நிமிஷத்தில் நம்ம மூணு கொஷினை தாண்டணும்.
ஆமாம்.
ஓகேங்களா? மூணு கொஷின் தாண்டணும். அப்போ தான் டுவெண்ட்டி செகண்ட்ஸ் எடுத்துக்கலாம் ஒரு கொஷின்ஸ்க்கு.
அப்ராக்சிமேட்டாக ஒரு டுவெண்ட்டி செகண்ட்ஸ்
நாங்கள் ஃபேஸ் பண்ண பெரிய பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நான் ஃபஸ்ட்டு செக்ஷன் ஓப்பன் பண்ண உடனே ஃபஸ்ட்டு கொஷின்ஸ் நம்ம படிச்சுட்டு ஆன்சர் நான் கிளிக் பண்ணிவிட்டு சேவ் நெக்ஸ்ட்டு கொடுத்த உடனே எனக்கு டூ செகண்ட்ஸ் ஆச்சு Buffer time.
ஆ பஃபர். ம்
அடுத்த கொஷின் லோட் ஆகுதுக்கு சர்வர்.
அந்த சர்வர் இஷ்யூ, அந்த சர்வர் இஷ்யூவாக இருக்கிறதுனால பஃபர் ஆயிருக்கு.
ஆமாம். ஸோ எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி எனக்கு ஆல்ரெடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபிஃப்டீன் மினிட்ஸ் தான் இருக்குது. நான் ஒவ்வொரு கொஷினுக்கும் கொடுக்க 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 இந்த மாதிரி டூ செகண்ட்ஸ் டூ செகண்ட்ஸ் வந்து எக்ஸ்ட்ராவாக எடுக்குது. இதில் நான் அந்த கொஷின்ஸ் என்ன கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத படிக்கணும். ஆல்ரெடி எனக்கு டுவெண்ட்டி செகண்ட்ஸ் தான் ஒரு கொஷின்ஸ்க்கு இருக்குது. இதில் அதை என்ன கேட்டிருக்காங்க அவங்களும் ஒரு லைனில் கேட்கல, this is what டேஷ் அப்படின்னு கேட்கல, த்ரீ
ம்
கேட்கல, கண்டிப்பா இல்லை.
லைனாக இருந்துச்சு. கொஷின்ஸ் பொறுத்த வரைக்கும் த்ரீ லைனாக இருந்துச்சு. அதை நான் படிக்கணும். அதை படிச்சுட்டு அதில் என்ன கேட்டிருக்கான் அப்படிங்கிறத நான் ரிமெம்பர் பண்ணணும்.
என்ன கேட்டு
நான் எங்கே படிச்சிருக்கணும் அதை ரிமெம்பர் பண்ணி அங்கேருந்து இந்த ஆப்ஷனில் எது இல்லை எது வராது அப்படிங்கிறத ஃபில்டர் அவுட் பண்ணி ஆன்சரை கிளிக் பண்ணி அதுக்கப்புறம் ரெண்டு second already last five second ரெட்ல மாறினோடனே நமக்கு பேனிக் ஆகிடும் இதில்.
ம் ஆமாம்.
கண்டிப்பா ஆயிடும், கண்டிப்பா ஆயிடும்.
ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபது கொஷின்ஸ் தான் கிராஸ் பண்ணிருக்கோம் அப்படின்னா இன்னும் இருபது கொஷின் இருக்கு. எதுலேருந்து கேட்டிருக்காங்க அப்படிங்கிறதே தெரியாது. ஸோ ஆட்டோமேட்டிக்காக இருக்கலாம்.
நமக்கு தெரிஞ்ச கொஸ்டின்ஸ் அந்த இருபதா கூட இருக்கலாம்.
ம்
ஸோ நம்ம எதுவுமே பண்ண முடியாத சுச்சுவேஷன். ஃபிஃப்டீன் மினிட்ஸ் தான், எதை யோசிக்கிறதுக்கே டைம் இல்லை. ஸோ இது வந்து பஃபர் டைம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப இப்போ இதே வந்து இம்பாக்ட் ரீசனிங் பாயிண்ட்ஸ்ல நம்ம பெருசாக ஃபேஸ் பண்ணிக்க மாட்டோம். ஏன்னா அங்கே வந்து நமக்கு
கண்டிப்பா
கொஞ்சம் டைம் கொஞ்சம் போயிரு.
டைம் ஒரு பசில் இருக்கும், அதுக்கு ஒரு
ம்
பஸ்ஸில் இருக்கும்.
அஞ்சு கொஷின் இருக்கும். ஸோ அதனால இங்கே வந்து முன்ன பின்ன வந்து
அதான் இப்போ
இப்போ ஆக்சுவலாக
காம்பன்சேட் ஆகிடும்.
இந்த பஃபர்
என்னன்னா அந்த நமக்கு செக்ஷனல் டைம் பிரச்சனை கிடையாது, அந்த பஃபர் இஷ்யூ தான் பிரச்சனை.
பஃபர் இஷ்யூ
இந்த பஃபர் இஷ்யூமே எல்லா சென்டர்ஸுமே வரது கிடையாது.
ஆ
எல்லா சென்டரும் கிடையாது, ஒரு சில
அந்த கோவிலம்பாக்கம் மாதிரியான சென்டர்ஸ்ல அந்த
இல்லை
சென்டர்ஸ்லாம் வந்து
இல்ல.
ஆக்சுவலாக இதே இதே பிரச்சனை வந்து பார்த்தீங்கன்னா நான் தனலட்சுமியில் எழுதினேன்.
பிரச்சனை கிடையாது.
ம்
தனலட்சுமி காலேஜில் நான் ஆர்ஆர்பி பிஓ எழுதும்போது எனக்கு அந்த பிரச்சனை இல்லை. ஏன்னா ஆக்சுவலாக முன்னாடி ஃப்ரண்ட் பொசிஷனில் இருந்தனா எனக்கு அது அதுவுமே அஃபெக்ட் ஆகுது.
ம்
பட் ஆனால் எனக்கு ஆர்ஆர்பி கிளர்க்கில் நான் பின்னாடி இருந்தேன்.
ஆகலை.
பின்னாடி இருக்கும்போது எனக்கு அந்த பிரச்சனை ஆக்சுவலாக ஒன் வீக் தான் டிஃப்ரென்ஸ், சேம் சென்டர் தான் போட்டிருந்தாங்க. ஆனால் இந்த ரெண்டுக்குமே எனக்கு பெரிய ஒரு சேஞ்சஸ் நான் பார்த்தேன் அந்த இடத்துல. ஸோ அதனால இது வந்து ஒரு இது வந்து நம்ம இது நான் மட்டும் இல்லை, நிறைய பேர் இதை ஃபேஸ் பண்ணாங்க.
கண்டிப்பா இதை நிறைய பேர் ஃபேஸ் பண்ணாங்க.
அதே மாதிரி ஒருத்தருக்கு அதான் ம்
இன்னும் நிறைய இஷ்யூஸ் இருக்கு. நம்ம இதை பேசணும்னா இதை பத்தியே நிறைய பேசிட்டு போகலாம்.
பேசுகிற மாதிரி இருக்கும். அடுத்தது நம்ம போகலாம்.
இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு நமக்கு.
அதான் இப்போ என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் ஷார்ட்டாக சொல்லிடுறேன்.
ஐபிபிஎஸ் கிளர்க் மெயின்ஸில் வந்து மானிட்டர் அப்படின்றது ரொம்ப ரொம்ப சின்னது. இப்போ சிலருக்கு மானிட்டர் வந்து பெருசாக இருக்கும், அது அட்வான்டேஜ். இப்போ ஒரு மானிட்டர் ஒரு ஆஸ்பிரண்ட்டுக்கு சின்னதாக இருக்குது அப்படின்னா அது அவன் வந்து சேலஞ்சிங்காக அதில் வந்து எல்லாத்தையுமே ஸ்க்ரோல் பண்ணி பண்ணணும்.
இல்லை, அது ஆர்சி படிக்கிறது பெரிய விஷயம்.
ஆர்சி படிக்கிறதே பெரிய
ஆமாம், ஸ்க்ரோல் பண்ணி ஸ்க்ரோல்
நார்மல்
விஷயம்,
பண்ணி படிக்கணும்.
சிஸ்டம்ல இருந்து ஒரு ஆர்சி படிக்கிறதுக்கு
இதில் வந்து நாம் ரெக்வஸ்ட் பண்ணாலுமே பட் அந்த டைம் இந்த ஹீட் ஆஃப் the மூமெண்ட்ல அது பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம்.
பண்றது கொஞ்சம் கஷ்டம்.
ஸோ இந்த மாதிரி இஷ்யூ இருக்குது. அதை தாண்டி சிலரோட சிஸ்டமில் அந்த கலர் இஷ்யூமே இருக்குது. ஸோ மேலே வந்து ஒரு டைப் ஆஃப் கலர் இருக்கும், கீழே ஒரு டைப் ஆஃப் கலர் இருக்கும். ஸோ அதை கூட அந்த வென்யூ, அந்த எக்ஸாம் வென்யூ வந்து கரெக்ட் பண்ணியிருக்க மாட்டாங்க. இப்போ ஐஓஎன் டிஜிட்டல் சொன்னால் எல்லாமே நார்மலாக பக்காவாக வச்சிருக்காங்க. பட் இங்கே மேட்டர் ஆஃப் அந்த இஷ்யூவே வந்து பார்த்தீங்கன்னா அந்த எக்ஸாம் கண்டக்டிங் அந்த நியூ சென்டர்ஸ், அந்த காலேஜ், ஸோ ஸோ இதை பற்றி தான் அந்த அந்த மானிட்டர் இஷ்யூ இதெல்லாம் இருக்குது.
அதுவுமே நம்ம இன்னும் ரொம்ப ஃபேமஸான ஒரு இஷ்யூ நம்ம சொன்னோம் அப்படின்னா இந்தியன் பேங்க் எல்பிஓ
ஆமாம்,
ஆமா, சென்டர் இஷ்யூ
அந்த சென்டர்ஸ் இதெல்லாம் நம்ம கண்டிப்பாக அட்ரஸ் பண்ணி ஆகணும். அந்த டைம் ஹால் டிக்கெட் அந்த டைமுக்கும் இப்போ அந்த எக்ஸாமுக்கு இருந்த டைமுக்கும் ரொம்ப ஷார்ட் டைம். ஸோ அதனால் நம்ம அக்ரெசிவாக எந்த மூவ்மே எடுக்க முடியல. பட் ஆனால் இது வந்து பர்ஃபெக்ட் டைமாக நினைக்கிறேன். நான் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் அப்படிங்கிறது நம்ம ஒரு பீஸ்ஃபுல்லான என்விரான்மெண்ட்ல போயிட்டு பரீட்சை எழுதிட்டு வரணும் அப்படிங்கிற அந்த ஒரு மோட்டோல நம்ம கைட்லி டீம் எடுத்திருக்க இனிஷியேட்டிவ் தான் கைஸ் இது ஃபுல்லாவா.
எஸ்.
கண்டிப்பா இது இன்னும் நிறைய பேர் நிறைய இஷ்யூஸ் இருக்கு.
ஸோ
என்ன இஷ்யூஸ்னா, இந்த ஒரு சில சென்டர்ல ஃபேன், ஒரு நிறைய சென்டர்ல ஏசி இருக்கும், ஒரு சில சென்டர்ல ஃபேன் தான் இருக்கும். அந்த ஃபேனுமே சரியா ஒர்க் ஆகாது.
ம்
அந்த ஃபேன் சரியா ஒர்க் ஆகாதனால அந்த வென்டிலேஷன் ப்ராப்ளம்னால அந்த ஹீட் மொமெண்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில ஆள் வேர்த்து ஊத்திட்டு அதுவே ஒரு ஒரு மாதிரி ஆயிடும் அவங்களுக்கு.
ஆமாம்.
மென்டலி டிப்ரெஸ் ஆகுவாங்க, பிசிக்கலாகவும் அது வந்து ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணும். ஸோ இந்த மாதிரி விஷயம் இருக்கு. ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த லைட்டிங் இஷ்யூ, ஒரு சிலருக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு கார்னர்ல போட்டுருவாங்க, அந்த கார்னர்ல உட்காந்துருப்பாங்க, அந்த இடத்துல லைட்டு கரெக்டா இருக்காது.
ம்
ஸோ அந்த மாதிரி இஷ்யூஸ் இதெல்லாம் வந்து ஈஸியாக சார்ட் அவுட் பண்ணலாம்.
ம் அது
இந்த ஃபேனு லைட்லாம் ஈஸியாக சார்ட் அவுட் பண்ற விஷயம் தான், அதுவுமே இருக்கு.
ம்
ஸோ இதெல்லாம் வந்து இந்த புது புது சென்டருங்கள் எல்லாம் போடும் போது இதெல்லாம் வந்து கரெக்டா பண்ணாதனால நிறைய பேருக்கு நமக்கு அஃபெக்ட் ஆகுது இல்லையா?
இன்னொரு பெரிய விஷயம் நான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேஸ் பண்ணது என்னன்னு பார்த்தீங்கன்னா செக்ஷனல் டைமிங் ஏற்கனவே ஆர்ஆர்பிபிஓ மெயின்ஸில் இருந்துச்சு.
ம் ஆமா,
எக்ஸாமோட நடுவில் வந்து இன்விஜிலேட்டர்ஸ் வந்து நம்மக்கிட்ட தம்பும் சிக்னேச்சரும் கேட்டிருந்தாங்க.
அந்த தம்பு வாங்குறது, சிக்னேச்சர் வாங்குறது.
நான் வந்து பார்த்தீங்கன்னா ரீசனிங்ல அப்போதான் ஒரு சீட்டிங் அரேஞ்ச்மெண்ட்ஸ் சீட்டிங்
ஆஹ் இப்போ ஆஹ் இப்போ என்ன ஆகி போச்சு அப்படின்னா ப்ரிலிம்ஸ்லேயே நமக்கு ஃபர்ஸ்ட் ரீசனிங், குவான்ஸ்,
பாயிண்ட்ஸ் அந்த
ம் அதாவது இது வந்து மேஜரா எல்லா சென்டர்ஸுமே இல்லை, ஏதோ ஒருத்தர் ஒரு சில
அதுக்கப்புறம் தான் இங்கிலீஷ் வருது. இங்கிலீஷ் செக்ஷன்னா கூட நம்ம யூஸ்ஃபுல்லா பண்ணிடுவோம் ஒரு சில சென்டர்ல.
இல்லை ஆக்சுவலாக எனக்கு நடந்தது தான் இது.
சென்டர்ஸ்ல இந்த இது பண்றாங்க. ம்
ரீசனிங்ல வந்து பார்த்தீங்கன்னா நான் சீட்டிங் அரேஞ்ச்மெண்ட்ஸ் போட்டுட்டு இருந்தேன்.
ஆமா,
போட்டுட்டு இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக ஒரு மூணு பாசிபிலிட்டி அந்த டைம்ல இருந்துச்சு. நான் கண்டிஷன்ஸ் பார்த்துட்டு இருக்கும்போது அவங்க வந்து வெயிட் பண்ண கூட இல்லை. ஸோ
ம்
ம்
அந்த டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா அவங்க என்னை டிஸ்டர்ப் பண்ணிட்டு ஃபுல்லாக இது பண்ணுவோம். அந்த இடத்துல அந்த சீட்டிங் அரேஞ்ச்மெண்ட்க்கு நான் நான் எடுத்த அந்த டைமிங் அப்படிங்கிறது எனக்கு வேஸ்ட் தான்.
ஆஹ் கண்டிப்பா அது உங்களுக்கு மட்டும் இல்ல, எல்லாருக்குமே அந்த மாதிரி தான்.
இதுவுமே
அந்த அந்த சைன் வாங்கின எல்லாருக்குமே ஒரு பசில் எடுத்து சால்வ் பண்ணிட்டு இருக்காங்கன்னா நீங்க ஒரு த்ரீ லைன் எடுத்து சால்வ் பண்ணிட்டீங்க, அந்த டைமே போச்சு, திரும்ப ரீஸ்டார்ட் பண்ற மாதிரி இருக்கும்.
ம் ம் ஆமாம்,
ஸோ அந்த டைம் திரும்ப நமக்கு கிடைக்காது.
நம்ம இப்போ நம்ம எடுக்கிற ஒரு மூவ் மூலியமா ஐபிபிஎஸ் வந்துட்டு ஒரு ப்ரோட்டோகால் ஒரு ஃப்ரேம் பண்ணி கொடுத்தாங்க அப்படின்னா
கண்டிப்பா. ஆமா, கண்டிப்பா.
ரொம்ப ம்
கண்டிப்பாக இது டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் இயர் கண்டிப்பாக நமக்கு ஒரு பெரிய சக்ஸஸ்ஃபுல்லாக இயர் அமையும்.
ஆமா, இதுல முக்கியமான விஷயம் நம்ம நோட் பண்ணோம். ஐபிபிஎஸ் ஐபிபிஎஸ் நம்ம பேசுறோம். யூபிஎஸ்சிக்கு அடுத்தபடியா யூபிஎஸ்சிக்கு ஈக்குவலானு கூட சொல்லலாம்.
நல்லா ம்
நல்லபடியா ஒரு ரெக்ரூட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணி ஃபினிஷ் பண்ணி கொடுக்கறதுல ஒரு பக்காவா பண்ணிட்டு இருக்காங்கன்னா ஐபிபிஎஸ் தான்.
ஆமாம்,
ஆமாம்,
அதெல்லாம் பக்காவா பண்ணிட்டு இருக்காங்க, அதெல்லாம் எந்த மாற்றமும் கிடையாது நமக்கு.
கண்டிப்பாக அதில் எந்த மாற்றமுமே கிடையாது. என்னன்னா இங்க கீழே நடக்கிற பிரச்சனை வந்து கரெக்டா அந்த கன்சர்ன் பர்சன் வந்து பாத்தீங்கன்னா ரீச் பண்ண முடியல.
ஐபிபிஎஸ்க்கு கண்
கண்டிப்பா.
ம்
ஸோ அதுதான் வந்து பாத்தீங்கன்னா இங்க மேஜர் ஒரு ஒரு பிரச்சனையா நம்ம பாக்குறோம். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா இந்த ப்ராப்ளம்ஸ்
yes sir.
பிளஸ் நம்ம இன்னொரு விஷயத்தை விட்டுட்டோம்.
அப்படிங்கிறது
நம்ம என்னன்னா, இந்த டிஸ்கிரிப்டிவ்லாம் டைப் பண்ணுவாங்க பாத்தீங்களா, அந்த டைம்ல
ஆ
Keyboard keyboard mouse
keyboard இஷ்யூவா இருக்கும், அந்த சிஸ்டம் ஷட் டவுன் ஆயிடும் அந்த டைம்ல.
இல்லை இப்போ ஆக்சுவலா ஆ
அது அப்பெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு மட்டும் அஃபெக்ட் ஆகாது. இப்போ என் பக்கத்துல நீங்க உட்காந்து எழுதுறீங்க, உங்களுக்கு ஏதோ ஒன்று ஆயிடுச்சுன்னா நமக்கு ஏதோ ஒன்று ஆயிடுமா அடுத்தது,
ஆ
ஆ
அந்த மாதிரி நமக்கு ஆகும்,
அந்த பேனிக்கும் இருக்கும்
சிலருக்கு வந்து ஏதோ ஒரு இஷ்யூ இருக்கும், அதை பத்தி பேசிட்டு இருப்பாங்க.
அந்த பேனிக் ஆகும்.
அந்த நாய்ஸே வந்து நமக்கு அஃபெக்ட் ஆகும். ஈவன்
இருக்கும்.
ஆஹ் அந்த நாய்ஸ்
இன்விஜிலேட்டர்ஸே வந்து
இல்லை
மீன்ஸ் வந்து அதான் அந்த இன்விஜிலேட்டர் பக்கத்துல உட்காந்து பேசிட்டு இருப்பாங்க ரெண்டு பேரு ஒரு
பேசிக்கிட்டே இருப்பாங்க.
இல்லை யூஏஎஸ்சி எக்ஸாமில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆஸ்பிரண்ட் வந்து யூஏஎஸ்சி எக்ஸாமில் டிஸ்கிரிப்டிவ் ஓப்பன் ஆயிருக்கு, செக்ஷன்லாம் தாண்டி டிஸ்கிரிப்டிவ் ஓப்பன் ஆயிருக்கு, கீபோர்டு ஒர்க் ஆகலை.
சில சென்டர்ல. இந்த ஓகே கீபோர்டு ஒர்க் ஆகல.
அவங்க எந்திரிச்சு பார்த்துருக்காங்க, சிஸ்டம்ல வந்து பார்த்தீங்கன்னா அது பெரிய ஹாலு, அந்த கார்னர்ல இருந்திருப்பாங்க போல, அவங்க கூப்பிட்டுருக்காங்க. அங்கேருந்து அவங்க பொறுமையாக, ஆக்சுவலாக அவங்க அப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நடத்திருக்காங்க. அவங்க அங்கேருந்து இங்கே ஆ சென்டர்ல அவங்க அங்கேருந்து வந்து பார்த்துட்டு அவங்க அவங்க சிபியூ முன்னாடி தள்ளி ஃபுல்லாகவே டிஸ்கனெக்ட் பண்ணி பார்த்துருக்காங்க.
அந்த சென்டர்ல எக்ஸாம் ஃபர்ஸ்ட் டைம் நடத்துறாங்க.
டைமிங் பாட்டு போயிட்டு இருந்திருக்கு. அந்த டிசி அயான் டிஜிட்டல்ல இருக்காங்க இல்லைங்களா, அந்த பர்சனும் வந்து பார்த்தீங்கன்னா அப்போ வரல.
ஓகே,
அதுக்கப்புறமேட்டுக்கு சார் டைம் போயிட்டு இருக்கு, நீங்க தான் ரெஸ்பான்சிபிள், அவங்க கொஞ்சம் ஹீட்டப் ஆயிருக்காங்க. ஹீட்டப் ஆனதுக்கு அப்புறமேட்டுக்கு திருப்பி அந்த அந்த அயான் டிஜிட்டல் கன்சர்ன் பர்சன் வந்து அதுக்கப்புறமேட்டுக்கு ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிட்டாரு.
ஆஃப் பண்ணாதான் அந்த டைம் கட் ஆகும்.
ஆனால் டைம் மட்டும் கட் பண்றதுக்காக. ஸோ இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு டென் மினிட்ஸ் கிட்ட வேஸ்ட் பண்ணிட்டாங்க. இது வந்து யூஏசி அப்படிங்கிறப்ப இது ஒரு பெரிய இம்பாக்ட் அப்படிங்கிறது ஆகுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது ஒரு இம்பாக்ட் ஆகும். ஆனால் அதை விட ஒரு
இம்பாக்ட் கண்டிப்பா இம்பாக்ட் ஆகும்.
ஐபிஎஸ் ம் ம்
சினாரியோ பாருங்களேன், எஸ்பிஐ பிஓ அவங்க கரண்ட் அஃபேர்ஸ் நல்லா பண்ணி எல்லா செக்ஷனும் நல்லா பண்ணி fifty marks descriptive fifty marks அப்படி இருக்கும்போது டைப் பண்ணும்போது இது எல்லா
ஆமா, டிஸ்கிரிப்டிவ்ல fifty marks. அதனால மேஜரா இருக்குன்னு சொல்ல வரீங்க.
ஏதாவது ஆயிடுச்சு அப்படின்னா ம் ம்
ஆஸ்பிரண்ட்டுக்குமே ஒரு எல்லா ஆஸ்பிரண்ட்டுக்குமே இது வந்துட்டு ஒரு பெரிய ஒரு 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 மாதிரி ஒரு இரிட்டேஷன் கொடுக்கும். ஓகேங்களா கைஸ்?
கண்டிப்பா இருக்கும்.
சம்டைம்ஸ் சார் அந்த கீபோர்டில் டைப் பண்ணிட்டு இருக்கும்போது திடீர்னு ஏ லெட்டர் கீழே கலண்டு விழுந்துரும், எம் லெட்டர் கீழே கலண்டு விழுந்துரும்.
அந்த மாதிரிலாம் நடந்திருக்கு, நிறைய பேர் சொல்லியிருக்காங்க.
ஆ
ஆமா, சென் ஆமா சென்டர் இஷ்யூ, அந்த சென்டர் போட்டாவே இந்த சென்டர் போட்டாங்க அப்படின்னு பயப்படுறவங்க நிறைய பேர்.
ஸோ கைஸ்
ஆமாம் சார்.
இருக்காங்க.
இப்போ ஏன் அந்த மாதிரி இருக்குது, ஓகேங்களா? அந்த மாதிரி இருக்கக்கூடாது அப்படின்றதுக்காக தான் நம்ம மெயினா இந்த மாதிரி வீடியோ நம்ம இப்போ பண்றோம்.
ஸோ ஸோ நாம் இந்த இஷ்யூவை அட்ரஸ் பண்ணி இதை வந்து நாம் நாம் மெயில் பண்ணுறதோ இல்லை வந்து கொரியர் பண்ணுறதோ இந்த மாதிரி கிடையாது.
ம்
நம்ம இப்போ ஆக்சுவலாக எடுக்கிற மூவே நம்ம எடுக்கிற மூவே என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா மேத்யூ சார் ப்ரோ, இதில் வந்து நம்ம இப்போது ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட ஒரு ஃபார்ம் ஒரு இ ஃபார்ம் கொடுத்துட்டு அந்த ஃபார்ம்ஸில்
டாக்குமெண்ட்டை பண்ணி
கூகுள் ஃபார்ம் மாதிரி கொடுத்துட்றோம்.
கூகுள் ஃபார்ம் கொடுத்து அவங்க என்ன பிரச்சனை ஃபேஸ் பண்ணாங்க அப்படிங்கிறத நம்ம கலெக்ட் பண்ணி அந்த கலெக்ட் பண்ணதை பிரிண்டட் டாக்குமெண்ட்டாக ஐபிபிஎஸ்க்கு, அதாவது மும்பையில் இருக்க இருக்கு இல்லைங்களா, ஐபிபிஎஸ் ஆஃபீஸில் போயிட்டு ஸ்ட்ரைட்டாக
ஆஃபீஸ் ஆஃபீஸ்க்கு
கைட்லி டீம்
கைடி டீம் கொடுக்க போகிறாங்க.
கொடுக்க போறாங்க.
கொடுக்க போகிறோம்.
கைஸ், இதுதான் ஒரு மேசிவ் ஸ்டெப்பாக நம்ம எடுக்கிறோம்.
அதுதான் அதுக்கான ஒரு இதுக்கு முன்னாடி நிறைய பேர் பேசியிருக்காங்க இதை பத்தி. ஆனா இதுக்கு ஸ்டெப் எடுத்திருக்காங்களா இந்த மாதிரி அப்படின்னா டவுட் தான். ஆனா பண்ணி தான் ஆகணும்.
டவுட் தான்.
இதுக்கு மேலேயும் நம்ம இதை பத்தி யோசிச்சுட்டு இருக்கக்கூடாது.
இல்லை, நம்ம நார்மலாக மெயில் பண்ணிடலாம், கொரியர் பண்ணலாம்.
பண்ணலாம்,
பட் கைட்லி டீம் நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம்னா ஸ்ட்ரெயிட்டாக போய் டைரெக்டாக இன் பர்சனில் கான்டாக்ட் பண்ண போகிறோம்.
டைரெக்டாக போய் கொடுக்க போகிறோம்.
So it's a friendly move.
கொடுக்க போறோம்.
So கண்டிப்பாக வந்து ஐபிபிஎஸ் இதை ஸ்டெப் எடுப்பாங்க அப்படின்றத நம்ம நம்புகிறோம்.
இப்போ நிறைய பேர் இது இதை தாண்டி நிறைய பேருக்கு ஏதாவது இஷ்யூஸ் இருக்கலாம், நம்ம அட்ரஸ் பண்ணியிருக்க மாட்டோம். ஒரு சில இஷ்யூஸ் நம்ம எவ்வளோ எவ்வளோ சொல்ல முடியுமோ, இம்பார்ட்டன்டான விஷயம் சொல்ல முடியுமோ அவ்வளோ சொல்லியிருக்கோம்.
ம்
இதை நீங்க வந்து சீரியஸா எடுத்துக்கோங்க. கண்டிப்பா நீங்களுமே சீரியஸா எடுத்துக்கிட்டாதான், பாக்குற எல்லாருமே சீரியஸா எடுத்துக்கிட்டாதான் இது வந்து ஒர்க் அவுட் ஆகும்.
இப்போ இப்போ இந்தியன் பேங்க் எல்பிஓவில் இது நடக்காது அப்படின்னு தான் யோசிச்சுட்டு இருந்திருப்போம். பட் ஒரு ரிப்ளை வந்தது ரிப்ளை வந்தது ஒரு ஏதோ ஒரு நடந்திருக்கு அந்த இடத்துல.
கண்டிப்பா வந்துச்சு, நடந்திருக்கு.
ஏன்னா அந்த இடத்துல ஆஸ்பிரன்ஸ் சப்போர்ட் பண்ணனால தான் அது நடந்தது.
கண்டிப்பாக.
ஆஸ்பிரன்ட் சப்போர்ட்
ஸோ அதே மாதிரி இப்போ ஆஸ்பிரன்ஸ் சப்போர்ட் பண்ணி நாம் அதை எடுத்துகிட்டு போகிறோம் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு சேஞ்ச் நடக்கும்.
ம்
நிறைய பேர் ரிப்ளை பண்ணியிருந்தாங்க. அந்த நிறைய யூனியன் சைட்ல இருந்துமே ரிப்ளை ரிப்ளை பண்ணியிருந்தாங்க.
ம் கண்டிப்பாக.
கண்டிப்பா நிறைய ரிப்ளை கிடைச்சது. நம்ம அவங்க சைட்லயும் தப்பு சொல்ல முடியாது.
ஆனால் இந்த டைம் அப்படிங்கிறது நம்ம பர்ஃபெக்ட் டைமாக நினைக்கிறோம். அதுவும் மேசிவாக நம்ம பண்ணுறோம், ஒரு large number of problem face பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது நம்ம.
இப்போ இன்னொரு விஷயம் எனக்கு ஸ்ட்ரைக் ஆகுது. ஏன்னா நம்ம ஏன் நம்ம வந்து அந்த இந்தியன் பேங்க் எல்பிஓ பெரிய விஷயமா கொண்டு போனோம்னா, அது வந்து ஒரு ஃபெஸ்டிவல் டைமா இருந்தது.
ஆ
ம் பூஜா ஹாலிடேஸ்
அந்த பூஜா ஹாலிடேஸ்லாம் வந்தது. நிறைய பேருக்கு வந்து அந்த டிராவலே வந்து ரொம்ப கஷ்டமா இருந்தது.
போட்டது எல்லாமே அதர் ஸ்டேட்டு.
ஆஹ் அதர் சைடுனால ரொம்ப கஷ்டமா இருந்தது.
அதர் ஸ்டேட் அப்படிங்கும்போது நமக்கு வந்துட்டு போகிறது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு.
ஆமா, அந்த மாதிரி ம்
ட்ரெயின் டிக்கெட்ஸு
அதான்
ட்ரெயின் டிக்கெட்ஸ், பஸ் டிக்கெட்ஸ்லாம் ரொம்ப ஹைக்கா இருந்தது.
எல்லாமே வந்து நமக்கு மேஜர் ப்ராப்ளமாக இருந்துச்சு.
ஆ ரொம்ப பெரிய பிரச்சனையா இருந்தது. அதுதான் ஒரு பெரிய இஷ்யூவாகவே இருந்தது அந்த டைம்ல.
கண்டிப்பாக
அதான் திரும்பவும் நம்ம இதை ரெஜிஸ்டர் பண்ணுறோம். ஸோ ஐபிபிஎஸ் வந்து ஒரு ஜென்யூனாக வந்து பர்ஃபெக்டாக கண்டக்ட் பண்ணுற பாடி தான். பட் இந்த சின்ன சின்ன இஷ்யூவை வந்து கொஞ்சம் நம்ம ஆஸ்பிரன்ஸ்க்கு கொஞ்சம் அதை அட்ரஸ் பண்ணாங்கன்னா அது ரொம்ப நல்லாயிருக்கும்.
அட்ரஸ் பண்ணணும் கண்டிப்பா.
ஸோ இது ஐ it's not ஐபிபிஎஸ்க்கு அகேன்ஸ்டாக நம்ம பண்ணல, இது வந்து ஒரு ரெக்வஸ்ட் டு ஐபிபிஎஸ், ஒரு ஃப்ரெண்ட்லி மூவாக நம்ம இதை பண்ண போகிறோம்.
கண்டிப்பா கண்டிப்பா ரிக்வஸ்ட் தான்.
ஸோ அது என்னென்ன நம்ம நம்ம பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிடுங்க சார்.
கண்டிப்பாக இதில் இதில் இந்த இ ஃபார்ம் வந்து ஒன்று கொடுக்கலாம் மேனுவல். அதில் வந்து பார்த்தீங்கன்னா நேம், ஓகேங்களா, அதில் ரோல் நம்பர்
நேம்,
ரோல் நம்பர், ரெஜிஸ்டர் நம்பர்,
அப்படின்னா ரெஜிஸ்ட்ரேஷன் number ஏதோ ஒன்று. அப்புறம்
அதாவது எந்த எக்ஸாம் சென்டரில் எந்த
எந்த எக்ஸாம்
இல்லை
எக்ஸாமுக்கு எந்த எக்ஸாம் சென்டரில்
நீங்க மல்டிபிள் ஆஃப் எக்ஸாம்ஸ் எழுதிருக்கலாம்,
அதான் ரோல் நம்பர் இல்லை, இந்த ஃபார்மில் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். அப்படின்னா நம்ம name, roll number, register number வச்சுக்கோங்களா, எக்ஸாம் வென்யூ, ஓகேங்களா, எக்ஸாம் நேம், அப்புறமேட்டுக்கு அதில் என்ன இஷ்யூ ஃபேஸ் பண்ணாங்க.
ம் அப்படின்றத டைப் பண்ணியிருக்கணும்.
ஆமாம். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ.
ஓகே,
அவங்க ஃபோட்டோ ஏன்னா நம்ம டாக்குமெண்ட் பண்ணுறது ஒரு ப்ராப்பரான ஒரு பக்கா ஃபார்மேட்டை டாக்குமெண்ட் பண்ணி கொண்டு போனால் தான் அவங்க அதை கன்சிடர் பண்ணுவாங்க. ஓகேங்களா.
ஹால் டிக்கெட்டையும் அப்டேட் பண்ணிருக்கணும்.
அதுக்கப்புறமேட்டுக்கு ஹால் டிக்கெட், ஆர் ஒருவேளை ஹால் டிக்கெட் இல்லை அப்படின்னா
ம்
இல்லைன்னா
அவங்களுக்கு மெயில் வந்திருக்கும், அந்த சென்டர் மெயில் வந்திருக்கும், அதை
மெயிலுக்குல அந்த ம்
அதை ஸ்கிரீன்ஷாட் எடுத்து இமேஜா அட்டாச் பண்ணிடலாம்.
மட்டும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அட்டாச் பண்ணிக்கலாம். ஓகேங்களா கைஸ், இதை மட்டும் ஃபில் பண்ணுங்க. நாங்கள் கண்டிப்பாக இந்த மேக்ஸி ஸ்டெப் எடுக்கிறதே இந்த பிரச்சனை எல்லாத்தையும் கன்சர்ன் பர்சனை ரீச் பண்ணும் அப்படிங்கிற ஒன்று. இன்னொன்று டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் இயர் கண்டிப்பாக நியூ இயர் பக்கத்தில் வேற இருக்கு இல்லையா?
கண்டிப்பா
ஆமாம்,
ஆமாம்
அதனால டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் இயர் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கான இயராக இருக்கணும் அப்படிங்கிறத.
இருக்கணும். ஏன்னா எங்க எங்கேஜாவே இருக்க போகிறோம். எஸ்பிஐ ஸ்டார்டிங்ல இருக்கு, ஏப்ரல் வரைக்குமே அது ப்ராசஸ் போகுது, ஏப்ரல் மே வரைக்கும் போக போதா?
ஆமாம், மே வரைக்கும் வரும். அடுத்த ஒரு டூ மந்த்ஸ் அப்புறம் திருப்பி ஐபிபிஎஸோட எக்ஸாம்ஸ் கேலண்டர் ஸ்டார்ட் ஆகும்.
ஆமாம், ஐபிபிஎஸ் எக்ஸாம் ஸ்டார்ட் ஆகிடும். ஆமாம்,
ஸோ ஃபுல் என்கேஜாக இருப்போம். ஸோ இந்த டைம் பர்ஃபெக்ட் டைமாக நம்ம எடுக்கிறோம் கைஸ். உங்கள் சப்போர்ட் இருந்தால் மட்டும்தான் இந்த இடத்துல நம்ம எடுக்கிற ஸ்டெப் ஒரு வேற லெவலான ஒரு இடத்துல போய் நிற்கும்.
ஸோ தான்.
இது வந்து இன் பர்சனாக நாங்களே டைரெக்டாக போய் கொடுக்க போகிறோம். ஸோ அதனால் வந்து
எஸ் கைஸ்,
ஆமாம், கண்டிப்பாக
பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஏதோ ஒரு எஃபர்ட் ஐபிபிஎஸ்லேருந்து கண்டிப்பாக எடுப்பாங்க.
நம்ம ஐபிபிஎஸ்க்கு வந்து இதுக்கு முன்னாடி அந்த ஹெல்ப் டெஸ்க்ல போயிட்டு அந்த கிரீவன்ஸ்ல நிறைய நம்ம கொடுத்துருப்போம்.
அதெல்லாம் கிடையாது.
பண்ணியிருக்கோம்.
அந்த மாதிரி இருக்க போறதில்ல, இது புதுசா இருக்க போகுது.
இனிமேல் ம்
ஏன்னா அதை ஃபீல் பண்ணவங்க நிறைய பேர் சொல்லுவாங்க, நான் ஆல்ரெடி பண்ணியிருக்கேன், இந்த மாதிரி ரிப்ளை
ம்
ம்
பண்ணி நோட்டட் மட்டும்தான் வந்திருக்கு, பெருசா வந்ததில்லைன்னு கொஸ்டின்ஸ் கேட்பாங்க இல்லையா?
ஆமாம், அதுலேயுமே கைஸ் இதுலேயுமே இன்னும் ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு வந்துட்டு எக்ஸாம் முடிச்சோடனே அந்த ரேட்டிங்ஸ் வரும்.
ம்
நம்ம என்ன பண்ணியிருப்போம் அப்படின்னா, நமக்கு ஆக்சுவலாக அந்த இடத்துல வந்து பெரிய டிஸ்கம்ஃபர்ட் இருந்திருக்கும். பட் ஆனால் நம்ம இதுக்கு முன்னாடி கொடுத்தது எந்த சேஞ்ச் இல்லை அப்படின்னு நம்ம என்ன பண்ணியிருப்போம், சரி நம்ம நம்ம
கண்டிப்பா இருந்திருக்கும்.
எல்லாமே ஃபோர் ஃபோர் ஃபோர்னு கிளிக் பண்ணிட்டு வந்திருப்போம்.
பாட்டு கொடுத்துட்டு வந்திருப்போம். மேபி அந்த கன்சர்ன் பர்சன் நமக்கு ஷீட் கலெக்ட் பண்ணுறது பக்கத்துலேயே இருந்திருப்பாங்க, எப்படி டைப் பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்னு சில பேர் இருப்பாங்க. So whatever it is,
ஒரு சிலர் வந்துட்டு இது கொடுங்க, ரேட்டிங் கொடுத்துங்க, க்ளோஸ் பண்ணுங்க, எக்ஸிட் எக்ஸாம் கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
ம் அப்படியும் இருக்காங்க இருக்காங்க
குயிக்காக அதை பண்ற மாதிரி இருக்கும்.
அப்படியே நீங்கள் ஃபோர் ஃபோர் ஃபோர்னு கொடுத்து எல்லா குட்டு கொடுத்துருந்து
கொடுத்துருந்தாலும் தப்பில்லை,
கொடுத்திருந்தாலுமே
உங்களுக்கு டிஸ்கம்ஃபர்ட்டாக இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த டிஸ்கம்ஃபர்ட்டை இங்கே வந்து நீங்கள் அந்த ஃபார்மில் ஃபில் பண்ணிவிடுங்க.
கொடுங்க. ஓகேங்களா? ஓகே கைஸ், திருப்பி அடுத்த வீடியோவில் அடுத்த ஸ்டெப் என்ன அப்படிங்கிறத பற்றி நம்ம திருப்பி பேசலாம்.
ஸோ
திருப்பி பேசலாம்.
ஓகேங்களா?
மேக்ஸிமம் இந்த வீடியோ நிறைய மக்களுக்கு ஷேர் பண்ணுங்க.
ஷேர் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி இஷ்யூஸ் ஃபேஸ் பண்ணவங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் அப்பதான் போய் ரீச் ஆகும்.
ஆ
அதாவது இஷ்யூ ஃபேஸ் பண்ண ஒவ்வொருத்தருமே இதை கண்டிப்பாக நீங்கள் ஃபில் பண்ணுங்க. Because நாம் இதை பண்ணாதான் நெக்ஸ்ட் நமக்கு ஒரு ஒரு சேஞ்ச் தெரியும் ஐபிபிஎஸ்லேருந்து.
feel பண்ணுங்க, தெரியும்.
ஸோ அதனால் வந்து இந்த ஃபார்ம் கீழே லிங்க்.
நம்ம ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல மறந்துட்டோம் பாத்தீங்களா?
ம்
இப்போ இந்த ப்ரிப்ரேஷன்ல இருக்கிறவங்க ஒரு சிலர் வந்து பாத்தீங்கன்னா இதுதான் அவங்களோட ஃபைனலா இருக்கும் எக்ஸாம்ஸ்.
ஆமாம்
அவங்களுக்குலாம் இது வந்து ரொம்ப கஷ்டம். இந்த இயர் அவங்க முடிச்சிருப்பாங்க, அப்கமிங் இயர்ல அடுத்து நெக்ஸ்ட் இயர்ல இன்னொருத்தர் இருக்கலாம், அவங்களுக்கு இந்த இஷ்யூ வரக்கூடாது.
ம் ஆமாம்,
நம்ம அதை கண்டிப்பா ஸ்டாப் பண்ணணும்.
கண்டிப்பாக.
அந்த எக்ஸாம் ப்ரிப்பேரிங் இதில்.
புரியுதா இல்லைங்களா? இந்த எக்ஸாம் ப்ரிப்பரேஷன்ல இருந்து எண்ட்
ஓகே கைஸ்,
ம்
ஆயிடும், அதையுமே நம்ம பார்க்கணும்.
ஆமாம் கண்டிப்பாக கைஸ், இந்த ஃபார்ம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு டிசம்பர் தேர்ட்டி ஒன் வரைக்கும் தான் ஆக்டிவ்ல இருக்கும். ஓகேங்களா? உங்களுக்கு minimum four to five days இருக்கும்.
ம்
ஸோ எல்லாருமே எல்லா இஷ்யூவையுமே இஷ்யூஸ் எல்லாத்தையுமே கொடுங்க. கண்டிப்பாக ஒரு பெரிய சேஞ்சை கொண்டு வரலாம்.
ஸோ நிறைய மக்களுக்கு இந்த வீடியோவை ஷேர்
கண்டிப்பா கொண்டு வர முடியும்.
ம்
பண்ணுங்கள். இந்த கூகுள் ஃபார்முமே ஷேர் பண்ணுங்கள். எஸ், ஸோ இதோட முடிச்சிடலாம்.
முடிச்சிடலாம்.
Okay guys, thank
Okay guys,
Thank you, take care, have nice day.
you.
Next வீடியோவில் பார்க்குறோம்.
okay, பார்க்குறோம் நெக்ஸ்ட் வீடியோவில்.
Take care, have nice day, bye.
இது கண்டிப்பாக ஒரு என்ன சொல்றது, இதுக்கான ஒரு ரிசல்ட்டாக இருக்கும்.
ஆமாம், Okay guys.
Yes.